ஓடாத தேருக்கு ஒப்பனை, எழுதாத பேனாவிற்கு சிலை என ஸ்டாலின் அரசு மக்கள் வரிப்பணத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறது. தலைநகர் சென்னையில் கடந்த நான்கு ஆண்டுகளில் உட்கட்டமைப்பை மேம்படுத்தவில்லை. சாலைகளெல்லாம் யானை பிடிக்கும் பள்ளங்களைப் போல குண்டும் குழியுமாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு ரவுடிகளின் ராஜ்யம் தலைவிரித்தாடுகிறது. அரசியல் கட்சி தலைவர் ஒருவர் படுகொலையும் செய்யப்பட்டிருக்கிறார். பெண்களின் பாதுகாப்பு குறித்து சொல்லித் தெரிய தேவையில்லை. சொத்து வரி தொடங்கி பால் விலை வரை சென்னையில் வாழும் ஏழை எளிய நடுத்தர குடும்பங்களின் மீது பெரும் சுமைகளை ஏற்றியிருக்கிறது ஸ்டாலின் அரசு. இந்த நிலையில் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதில் ஆர்வம் காட்டாமல் தன் தந்தையை விளம்பரப்படுத்துவதற்காக ஓடாத தேருக்கு ஒப்பனை செய்திருக்கிறார் ஸ்டாலின். அதுவும் எண்பது கோடி ரூபாய் செலவில். இப்போது இந்த செலவு தேவையா? கேட்டால் வள்ளுவரை கொண்டாடுகிறோம் என கூறிவிட்டு கருணாநிதி புகழ் பாடுகிறார்கள். கலர் கலர் விளம்பரங்களை செய்து பொழுதை போக்கிக் கொண்டிருக்கும் விடிய அரசு பொழுதுபோக்கு பூங்காக்களை திறந்தால் மக்கள் மயங்கி விடுவார்கள் என நினைக்கிறது. ஆனால் மக்கள் இத்தகைய இடங்களுக்கு வந்து பார்க்க வேண்டும் என்றால் நிம்மதியான சூழல் இருக்க வேண்டும். அது இந்த ஆட்சியில் இருக்கிறதா? அதிலும் இவர்கள் கருணாநிதி குறித்து பாட பாட மக்கள் கடுப்பாகி கொண்டிருக்கிறார்கள். பள்ளிகள் தொடங்கி ரேஷன் கடை வரை அனைத்தும்.